வணக்கம். பேச்சிப்பாறை ஊராட்சி காந்திநகர் பகுதியில் புல எண் பதினொன்று பார் ஒன்று, பதினொன்று பார் இரண்டு, பதினொன்று பார் மூன்று இந்த மூன்று புல எண்களை உள்ளடக்கி ஏறத்தாழ அறுபது ஏக்கர் நிலப்பரப்பில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரக்கூடிய வரக்கூடிய குடியிருப்பு வாசிகளுக்கான பட்டா இதுவரை வழங்காமல், அதிலும் குறிப்பாக பதினொன்று பார் ஒன்று, பதினொன்று பார் இரண்டு இது இரண்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களுக்கு மட்டும் பட்டா வழங்கியுள்ளார்கள். பதினொன்று பார் மூன்று பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இதுவரைக்கும் பட்டா வழங்கவே இல்லை. நமது கோரிக்கை பல வாட்ட பல முறை நாங்கள் கோரிக்கை விடுத்த பிறகும் அதற்கான பட்டா வழங்குவதற்கான முயற்சி அந்த அரசு முன்னெடுக்கவில்லை. எனவே உடனடியாக அந்த மக்கள் கை தங்கள் கைவசம் வைத்திருக்கக்கூடிய நிலத்திற்கான பட்டாவை உடனடியாக வழங்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை இன்று வைத்துள்ளோம். அதுபோல வேர்க்கிளம்பி பேரூராட்சி வேர்க்கிளம்பி பேரூராட்சி ஒன்றாவது வார்டு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நெடுமானூர் குளமானது ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி படுத்தினோம். இருந்தாலும் அந்த பகுதி சுத்தமாகவில்லை. காரணம் என்னவென்றால் அதனுடைய மதகுகள் உடைந்து காணப்படுகிறது. எனவே அதனுடைய மறுகால் மதகுகளை சீரமைத்து அந்த குளத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை நாங்கள் ஏற்கனவே அளித்திருந்தோம். ஆனால் தற்போது மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் கீழ் வண்டல் மண் அகற்றுவதற்கான அனுமதி வழங்கியுள்ளார்கள். ஆனால் அந்த மதகுகளை சீர் செய்வதற்கான முயற்சியோ அந்த அதன் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான முயற்சியோ இதுவரை அரசு முன்னெடுக்கவில்லை. எம்முடைய கோரிக்கை உடனடியாக அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதனுடைய மதகுகளை சீரமைத்து அந்த குளத்தில் உள்ள வண்டல் தூரை ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் எடுத்து அந்த குளத்தை மீட்டுருவாக்கம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை உள்ளடக்கி இரண்டு கோரிக்கை உள்ளடக்கி மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்க வந்துள்ளோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக. என்னுடைய பேர் சீலன், நாம் தமிழர் கட்சி பத்மநாபபுரம் மாவட்ட தலைவர்.
இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இதற்கு முன்னாடி நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
பலமுறை கொடுத்துள்ளோம்.
அது
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொடுத்துள்ளோம். அதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே எங்களுக்கு வந்து பதில் கிடைக்கப்பட்டது. அந்த பதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு போதிய நிதி ஒதுக்கி விரைந்து அதை சீரமைத்து தருகிறோம் என்கிற உத்தரவாதத்தை வழங்கினார்கள். ஆனால் அந்த உத்தரவாதம் இதுவரை ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகும் இதுவரைக்கும் செயல்பாட்டிற்கு வரவில்லை.
அதுக்கு பின்பும் எந்த அரசு துறையிலேருந்து யாரும் தொடர்பு கொண்டாங்களா?
இல்ல, தொடர்பு கொள்ளல.
யாரும் தொடர்பு கொள்ளலை. அதனால இப்போ நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு.
மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு மீண்டும் அளிக்க வந்துள்ளோம். நன்றி. நன்றி.